ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 390வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் எப்படி இருக்கு? மதுரம் மணிபாதுகே பிரவృத்தே பவதி ரங்கே பதே விஹாரகாலே அபயார்த்தனயா சமபி உபேதானவி சம்வாத யதீவ மஞ்சுநாதைஹ. மதுரம் மணிபாதுகே பிரவృத்தே பவதி ரங்கே பதே விஹாரகாலே அபயார்த்தனயா சமபி உபேதானபி சம்வாத யதீவ மஞ்சுநாதைஹ. மணி பாதுகே மணிபாதுகைன்னு கூப்பிடுறார். ரங்கபதேகே விகார காலே ஸ்ரீரங்கநாதனின் சஞ்சரிக்கும் காலங்களில் பிரவృத்தே புறப்படும் போது பவதி தேவரீர் மதுரம் மஞ்சுநாதைஹி உம்மீது பதிந்துள்ள ரத்ன மணிகளின் இனிய சலசலக்கும் ஒலியினால், இந்த மணியெல்லாம் சத்தம் போடுறது சலசலக்கும் ஒலியினால் அபயார்த்தனயா அபயம் வேண்டி சமபி உபேதானவி உம்மை அணுகிய அடியார்களிடம் யதீவ ஆயிடுத்துன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு அபயம் தந்தேன் என்று அந்த மாதிரி வார்த்தை இங்கே இல்லை, எத்தி இவன் தான் இருக்குது. அதுக்கு நான் இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்தது. உங்களுக்கு அபயம் தந்தேன் என்று சம்பாத சம்போஷித்தது சொல்வது போல இருக்கிறது. அர்த்தமாக பெருமாள் புறப்படுற போது மணிபாதுகையினுடைய ரத்னமணிகள் ஒலிக்கின்றன. அந்த ஓசை எப்படி இருக்குது அப்படின்னா, அபயம் வேண்டி வந்தவர்களிடம் மணிபாதுகை இப்படி சொல்கிறதான், உங்களுக்கு அபயம் தந்தேன் என்று சொல்வது போல் இருக்கிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். ஸ்லோகத்தை ஒருத்தரும் படிக்க முடியும்னு நினைக்கிறேன் நம்மளால். மதுரம் மணிபாதுகே பிரபுத்தே பவதி ரங்கபதே விகாரகாலே அபயார்த்தனயா சமபி உபேதானவி சம்வாதயதீவ மஞ்சுநாதைஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.